Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். அந்த பதினெண் வகையான நுண்பொருள்களாவன வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்ட கல்யாண குணங்களனைந்தும் பொருந்தியவன் திருமாலா வேறு யாராவதா கோன்வஸ்மின் என்று வால்மீகி வினவியதுமே ராமனாக அவதரித்துள்ள திருமாலே பரதத்துவம், இக்ஷ்வாகு அம்ச பிரபவோ ராமஹ என்று நாரதர் விடையளித்தார். ராமாயணத்தின் கடைசியிலும் நான்முகன் உலகமனைத்தும் தோன்றக் காரணமான பரம்பொருள் திருமாலே என்பதை உறுதியாக கூறினான். பாலகாண்டத்தில் இதனிடையில் பேரொளி பொருந்திய சங்கச்சக்கர கதை தரித்தவனாய் பீதாம்பரதாரியாய் உலகநாதனான திருமால் தோன்றினான். ஏதஸ்மின் அந்தரே விஷ்ணு ரூபயாதோ மகாத்யுதிகி சங்கச்சக்கர கதாபாணிஹி பீதவாசா ஜகத்பதிஹி என்பதனால் திருமாலே உலக உற்பத்திக்கு காரணம் என்று குறிக்கப்பெற்றது. எங்கள் அனைவருக்கும் நீயே புகழ், துவங்கதி பரமாதேவ சர்வேஷாம் நக என்பதனால் திருமாலே அனைத்து தேவர்களுக்கும் புகழ் என்பது காண்க. தேவ ரிஷிகளும் கந்தர்வரும் உருத்திரனும் அப்சரக் கூட்டமும் மதுசூதனனை தெய்வீகமான துதிகளாலே துதித்தனர். ததோ தேவர்ஷி கந்தர்வாக சருத்ரா சாப்சரோ கணாக ஸ்துதிபிர் திவ்ய ரூபாபிஹி துஷ்டுவுர் மதுசூதனம் என்பதனால் திருமாலே அனைவரின் துதிக்கும் உரியவன் என்று அறிக.
நான் அறிவேன் ராமனை, அகம் வேத்மி மகாத்மானம் என்று கூறிய விஸ்வாமித்திரர் திருமாலான ராமனே பரம்பொருள் என்பதையும் தவ வலிமையின்றி அவனை அறிய முடியாது என்றும் குறிப்பிட்டார். வசிஷ்டரும் பரசுராமரும் திருமாலே அனைத்து தேவர்களிலும் சிறந்தவன் என்பதை வெளியிட்டனர்.
Rama Lakshmana Janaki Jai polo Hanuman Ki. Rama Lakshmana Janaki Jai polo Hanuman Ki. Jai polo Hanuman Ki. Jai polo Hanuman Ki.